வானம் வெள்ளி உதிக்கும் முன்னே வந்தேனடா என் மகனே. இனி பூமி தன்னில் வெடித்து புத்தி சொல்ல நாம் வருவோம். மதியெலும்பி கனியளிக்க மறைபொருளாய் நாம் வருவோம். செடிக்கு கொடுத்தவனை மக்கா செவி திருத்தி குற்றம் கேட்போம் அப்பா. பக்தி இல்லா வேத பிராமணனை பயங்காட்ட நாம் வருவோம் அப்பா. எனி பிராமண வேஷம் போட என் பக்தன்மார்களை நீங்கள் உண்டப்பா. கந்தன் என்று அறியாமல் எந்தனை தொட்டடித்த கையும் தான் நோகலையோ சிவனே ஐயா. வெள்ளி தடியை கொண்டு கல்லணை போல் தள்ளி விட்டன்னை அடித்தானே சிவனே ஐயா. அவன் என்னை வைத்ததெல்லாம் வாக்கு வரம்தான் என்று நினைத்து கொண்டேன் ஐயோ சிவனே ஐயா.
ஒரு மாலை போடுங்க.
கந்தனை அடித்தவரை புழு குழியில் தள்ளிடுவோம். ஊரணி கிடங்கு எல்லாம் ஊத்து மிக பெருகுதப்பா. நஞ்சை விளைந்த நிலங்கள் எல்லாம் உவர் நீர் பெருக கண்டேன்.
பண்டாரம் ஒரு சொப்பனம் கண்டேன். அந்த சொப்பனத்துல நாத்து பாவி கொண்டு இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் நல்ல நீர் விளைஞ்சு நாத்துக்கு வரக்கூடிய இடங்கள் எல்லாம் ஒவ்வொரு நீரா என்ன செஞ்சிரும், உப்பு நீரா போக பண்டாரம் சொப்பனம் கண்டேனப்பா. எப்பா வருணை வெக்க எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களை வாடாப்படுத்துறான், அதே போல வர்ணனானவனும் இந்த பூமிக்கு என்ன செய்வான், வந்து சேருவான். அப்படி வருணன் இந்த பூமிக்கு வந்த வண்ணமாவே இனி இருப்பான். மக்களை குளிர்விக்க சித்திர மாதத்துல செழிக்கும் மழை பெய்ய கண்டேன். அதே போல அக்னியோட அக்னி இருக்குல்ல, அக்னியுடைய தாக்கம் இனி அதிகமா இருக்கும். என் மக்களுடைய மேனிகள் எல்லாம் பொத்து செந்தழுவானது வந்துடும். காலும் சரி அங்கமும் சரி என் மக்கள் மேனி எல்லாம் காந்த பண்டாரம் சொப்பனம் கண்டனப்பா. அக்னியால் அழிப்பேன் என்று சொல்வது மெய்தானப்பா. இனி அனல் வந்து ஐயாறு நாளையில் அரசாட்சி புரிய பண்டாரம் சொப்பனம் கண்டேன். அதாவது மக்களுக்கெல்லாம்
மாலை போடுங்க போங்க.
அற்புதமான ஒரு அப்படிதானே உண்டா இல்லையா எல்லார் வீட்டுக்குள்ளேயும்? ஆனா அந்த அப்பனுக்கும் அம்மைக்கும் அண்ணனுக்கும் தம்பிக்கும் அக்கா தங்கை என்பவள் இவ்வீட்டு இளவரசி, இந்த நாட்டு மகாராணி. ஆனா அந்த மகாராணிகள் மேலையும் இந்த நாட்டு மகாராணிகள் மேல கை வைக்கக்கூடிய களவுல ஏத்த சட்டம் ஏக்குங்க மக்கா, அப்படிதானே? என் நாட்டு பெண் பிள்ளைங்களை தொட்டேன்னு சொன்னா மரண தண்டனையா பரிசா கூட போடு. ஒவ்வொரு வீட்டு பெண் பிள்ளைங்களும் ஒவ்வொரு வீட்டு இளவரசி, இந்த நாட்டுக்கு மகாராணி. அந்த பெண் பிள்ளைங்க மேல கை வைக்கக்கூடிய கயவர்களை கழுவுல ஏத்த சட்டம் போடுங்க. மரண தண்டனையை பரிசா கொடுங்க. தப்புகள் குறையணும்னா தண்டனை என்ன செய்யணும்? அதிகரிக்கணும். என் நாட்டில் உள்ள பெண்மணிகளை தொட்டேன்னு சொன்னா மக்களும் சரி, இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னனும் சரி, அப்படிதானே? மக்களுக்கும் பெண் பிள்ளைங்களுக்குமான தீர்ப்பு எழுதுங்கப்பா. ஏன்னா ஏடும் எழுத்தாணியும் சட்டமும் சட்டத்திட்டங்களும் உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் சட்டத்திட்டத்தை எழுதணும். ஏன்னா மக்களுடைய தீர்ப்பு தான் மகேசனுடைய தீர்ப்பு. அப்படிதானப்பா? ஒரு மக்க தீர்ப்பு எழுதுனாதான் அந்த தீர்ப்பு மகேசனை ஏற்றுக்கொண்டதாக. கடவுளே ஒருத்தன் இல்லைன்னு சொல்லிட்டான். ஆனா என் மக்கள் எல்லாம் கருவறைக்குள்ள போக துடிக்கிறான் போடு. அதாவது கண்ணுக்கு தெரியாத கடவுள் தானே, ஆயிரம் பேசிக்கலாம் ஏசிக்கலாம், அப்படிதானே? ஆனா கருவறைக்கு நிகரானது ஒரு பெண்ணோட கற்பு. அந்த பெண்ணோட கற்புக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய கயவர்கள் யாரா இருந்தாலும் சரி, கழுவுல ஏக்க சட்டம் போடு. காமோதர ஆசையினால் மக்கா கணபலிகள் உண்டாகும். ஆனாலே பெண்ணழிவு மக்கா அதிகமப்பா தேசம் எங்கும். ஆணும் பெண்ணும் அழியுதடா அம்பலத்தரசர் முடிய நீ ஆளும் அடா. பண்டாரம் இன்னொரு சொப்பனம் கண்டிருக்கேன். அந்த சொப்பனத்துல கருங்கும் பயிலாய் இருந்த பயிர்களை எல்லாம் தான் பெரிய கடல் வந்து அழிக்க கண்டேன் சிவனே ஐயா. திருச்செம்பதியில் புக்கி தீர்த்த கரைகள் வரை கடல் வந்து இழுக்க கண்டேனப்பா பாடு. நான் பாவி பொல்லாதவன் நாட்டில் ஒருவருக்கும் ஆகாதப்பா.